தமிழ் மதன் சின்னதம்பி பேசிகிட்டு இருக்கேன். செட்டியார்கள் அவர்கள் வந்து மறக்கடிக்கப்படுகிறார்களா அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வி. அழகப்ப செட்டியார் அதை பற்றி யாருமே பேசுறது இல்லை. அவர் என்னென்ன தொண்டு செஞ்சிருக்காங்க எத்தனை பேருக்கு தெரியும்? அதை பற்றி எந்த ஒரு மீடியாக்காரனும் பேசுறதில்ல, எந்த அரசியல்வாதியும் பேசுறதில்ல. வள்ளல் அழகப்ப செட்டியார் யாருமே பற்றி பேசுறதில்ல. அங்கே உள்ள செட்டியார் மக்கள் செஞ்ச தொண்டு பெருசுங்க அந்த ஊர், அந்த சுற்று வட்டாரத்துக்கு. சரியா? ஏன் எனக்கு எப்படி தெரிய வரும்? நீங்கள் நீங்கள் வந்து காரைக்குடியில் எனக்கு வந்து க நான் வந்து படித்தது பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் காரைக்குடியில் தான் நான் படிச்சிருக்கேன். கண்ணம் ஹாஸ்டல்லேருந்து வந்து பேராவூரணி, சாரி பேராவூரணியில் நம்ம எங்கள் கிராமத்து குரவங்கலேருந்து பேராவூரணி, பேராவூரணிலேருந்து அறந்தாங்கி, அறந்தாங்கி தா அறந்தாங்கி வரைக்கும் நம்ம ஊர் மாதிரியே இருக்கும் அந்த அங்கிட்டு இருக்க நடைமுறை எல்லாமே. அறந்தாங்கி தாண்டி நம்ம வந்து புதுவயலுக்குள்ளே நுழையிறோம். சரியா? புதுவயல் அறந்தாங்கி தாண்டி இப்போ புதுவயலுக்குள்ளே போகிறோம். புதுவயலை தாண்டி அங்கிட்டு போகும்போதே புது அங்கிட்டு கண்ணை மூடி படுக்க தூங்க மாட்டேன், கண்ணை மூடிட்டே தான் இருப்பேன். எனக்கு அங்கிட்டு பார்க்குற, ஏன்னா பள்ளிக்கூடம் வரப்போதேன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அங்கிட்டு பக்கத்தில் தான் பள்ளிக்கூடம். ஸோ அதனால் அந்த கண்ணை மூடிடுவேன். தாத்தாவோ அப்பாவோ அம்மாவோ அம்மா சின்ன அண்ணனோ அப்படி கூட்டி போவாங்க என்னை அந்த ஹாஸ்டல் கூட்டி போகிறது. ஸோ பஸ்ஸில் இருந்துட்டு தான் அதுக்கு பெரிய கதையெல்லாம் பெரிய காமெடியாக இருக்கும். நான் சொல்கிறேன் அந்த கதையெல்லாம் எப்படி பள்ளிக்கூடம் போகிறேன்லாம் உங்களுக்கு என்னை எப்படிலாம் கொண்டு போவாங்க அப்படின்ட்டு ஒரு கதையை எழுதலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதை உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். ஸோ இங்கே என்ன நீங்கள் நான் பார்க்க பார்க்க நேரிடுவோம்னு பார்த்தீங்கன்னா, போகும்போது பஸ்ஸோட சவுண்டு மாறும். அந்த சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, காரைக்குடியை தாண்டி இங்கே வந்து அறந்தாங்கி தாண்டி உள்ளே போகும்போது நீங்கள் வந்து செட்டிநாடுகள் நுழையிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் அந்த சைடில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் என்னோட ஊர் சைடு போனீங்கன்னா இந்த கட்டடத்துக்குள்ளே தான் போகணும், அந்த சந்துக்குள்ளே தான். நீங்கள் பார்ப்பீங்களா, இப்போ பார்க்குறீங்களா பழைய பழைய வீடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நிறையா வீடுலாம் அழிஞ்சிருச்சு. அதில் பாசிதம்பரம் அமையா பாசிதம்பரம் வீடு கூட அந்த சைடில் தான் இருக்குது. ஸோ என்னோடய ஸ்கூலை திறந்து வச்சதுமே அவர் தான். காரைக்குடியில் என்னோட காந்தி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் அவர் தான், அவருக்கு எல்லாம் திறந்து வைக்கப்பட்டது பாசிதம்பரம் அவர்களால். ஸோ அந்த இடத்துக்குள்ளே போகும்போது நம்ம கண்ணை மூடிக்குவோம். ஸோ ஆனால் நான் இப்பயும் நான் அதை யோசித்து பார்க்குறேன், ஏன் இதை பற்றி பேச மாட்றான்? அங்கே இத்தனை தொண்டுகள் செஞ்ச செட்டியார் மக்களை, அந்த அந்த சுற்று வட்டாரத்துக்கு நல்லது செஞ்ச மக்களை ஏன் ஒரு மீடியாக்காரனும் எடுத்து வச்சு பேச மாட்றான்? கோபிநாத் போல உள்ள ஆட்கள் வந்து எடுத்து பேச மாட்றாங்க ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. அதை நானும் பேச ஏன் பேச மறுக்கிறான், மறைக்கப்படுறார்கள் அப்படிங்கிறது. இன்னைக்கு எத்தனை பேர் அதை செஞ்சாங்க இதை செஞ்சாங்க நம்ம படிக்கிறோம், மீடியாக்காரன் காமிக்கிறான், அரசியல்வாதி பேசுகிறான், சீமான் பேச மாட்டுறாரு, சீமான் தமிழன் தமிழங்கிறான். அழகப்ப செட்டியார் செஞ்ச தொண்டுகளை ஏன் சீமான் பேசுறது இல்லை? நடிகர் விஜய்க்கு அழகப்ப செட்டியார் பற்றி தெரியுமான்னு தெரியாது, தெரியல. சரியா? தெரிய வாய்ப்புகள் இல்லை. ஏன் இங்கே போகிற? எத்தனை அரசியல்வாதி இருக்கான், ஏடிஎம்கேல இருக்கிறான். சரியா? அந்த அந்த ஊரில் இருக்கிற நபர்களே அழகப்ப செட்டியை பற்றி பேச மாட்டான். அரசியல்வாதியே சொல்கிறேன் நான். சீமான் வந்து தமிழன் தமிழ் சைமன்கிற தமிழ் தமிழ் தமிழன்லேருந்து எல்லா தமிழையும் பாட்டு அழகப்ப செட்டியை பற்றி தெரியுமா? இப்போ தெரியாட்டியுமே அழகப்ப செட்டியை பற்றி தெரிஞ்சுக்கங்க முதல்ல. சரி, நான் அதுக்கு அழகப்ப செட்டியோட சப்ஜெக்ட் வந்து நான் பள்ளிக்கூடம் போகிற சப்ஜெக்ட் வந்து அடுத்து வைக்கிறேன் உங்களுக்கு. செட்டியார் மக்கள் செஞ்ச தொண்டு என்னன்னு நான் சொல்கிறேன்.
இன்றைக்கி நிறையா குடும்பங்கள் அழிஞ்சு கோயிலும் குளமும் கோயிலும் ஊரணியும் கட்டி அழிஞ்ச குடும்பங்கள் நிறையா இருக்குது. என் நண்பனோட ஒரு குடும்பம், பழனிய பழனியப்பன் ஒரு நண்பன், அவன் அப்பா வந்து பாய்மொழி சைக்கிள் கடை வச்சிருந்தாரு. ஸோ அவங்க மாதிரி பெரிய பெரிய குடும்பங்கள் அழிஞ்ச கதைகள்லாம் இருக்குது. இல்லை செட்டியார் எல்லாருமே பணக்காரங்க இல்லை, எல்லாருமே எல்லாருமே பணக்காரங்க இல்லை. நிறையா அழிஞ்ச குடும்பங்கள் நிறையா நீங்கள் பார்க்குறீங்களா, வீட்டில் உடச்சி எடுத்துகிட்டு போகிறாங்களே, எதுக்கு உடச்சி எடுத்துகிட்டு போகிறான்? வாழ்ந்து கெட்ட குடும்பங்கள் எதால கெட்டு போணுச்சுன்னா சீட்டி சீட்டாட்டமோ சூதாட்டமோ இல்லை, இந்த மாதிரி நான் கோயிலுக்கு தொண்டு செய்கிறேன், அதை செய்கிறேன், கேணி வெட்டுறேன், குளம் வெட்டுறேன் அப்படின்ட்டு தனது சொந்த காசை அழித்த குடும்பங்கள் நிறையா. அதை பற்றி மக்கள் யாரும் பேசுறது இல்லை. செட்டியார்லாம் வட்டி கொடுப்பான், செட்டியார்லாம் பணக்காரன், கெஞ்சப்பைய, நான் கேட்டிருக்கேன் நிறையா காதில். இருக்கலாம், ஏன்னா அவனோட சொந்த உழைப்பு, நீ அவனை வச்சு நீ ஆதாயம் அடையிறேன்னா அவன் அப்படிதான் செய்வான். உன் உன்னோட சொந்த உழைப்பு நீ சம்பாரிச்சு வாங்கிக்க. அந்த அந்த காலத்துலலாம் அப்படிதான். இன்னமும் நிறையா ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க செட்டியார்லாம் பண்ணுறாங்க. நல்ல மூளைகள் யார், கணக்கு போடுற மூளை யார், ப சிதம்பரம் யார், ஒரு ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்காரு. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவ்வளோ ஈஸியாக இருக்கமா, புதுவையில் பிறந்த நபர். அவர் ஒருத்தன் இல்லைங்க. இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது என்ன இந்த வந்து இதெல்லாம் போடுவாங்க, அதை பற்றிலாம் இந்த இந்த பணத்தை அதை போட்ட ஷேர் மார்க்கெட்டு, அதில் இருக்க பெரிய புள்ளிகள்லாம் நீங்கள் படித்து பாருங்கள், யார் யார் பேர் இருக்குன்னு பாருங்கள். அந்த பேர் பின்னாடி நோண்டி பாருங்கள், எந்த யாருன்றவன், அந்த அவன் எந்த இனத்தை சேர்ந்தவன் தேடி பாருங்கள். செட்டியாரெல்லாம் தான் இருக்கும் முக்கால்வாசி பேர். பெரிய பெரிய சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு செட்டியார்கள். ஏன் அதை பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள மறைக்கப்பட்டிருக்காங்க. அந்த ஊரணி இருக்குல்ல, பச்சலூர் அப்படின்ட்டு அறந்தாங்கி தாண்டி, நீங்கள் அறந்தாங்கி தாண்டி பச்சலூர் தான் நினைக்கிறேன். நான் கான்ஸ் இது போட்டிருப்பேன். எனக்கு என்னென்னா, அந்த மக்களை இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் காமிக்கணுங்க. அவ்வளோ தொண்டு செஞ்சுருக்காங்க கோயில்களுக்கு, குளங்களுக்கு இந்த செட்டியார் மக்கள். ஏதாச்சும் ஒரு மூலையில் போனால் செட்டியார்னு இருக்கும். காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் நிறையா கோயில்கள் ஊரணிக்கு முன்னாடி தான் இருக்கும். ஊரணியில் அந்த ஊரணி அப்படிங்கிறது வந்து கோயிலுக்கு இருந்தாலுமே, கோயிலுக்கு அடி வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் பட்டு இருந்தாலுமே அந்த ஊரணியால் பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு கிணறுகள் இருக்குது பார்த்தீங்களா, குடி தண்ணீர் கிணறுகள். இந்த ஊரணி மழை சேமித்து அந்த அந்த இந்த இந்த தண்ணி தேங்கி இன்னைக்கு பல ஊரணிகள் வத்தாத ஊரணிகள் இருக்குது காரைக்குடியில். இன்னமும் எவ்வளோ வறட்சி இருந்தாலும் செம்மண் கலரில் தண்ணி இருக்கும். அதையும் தம் மக்கள் எடுத்து குடிக்கும். மக்களால் அழிக்கப்பட்டதாங்க அந்த ஊரணி. அந்த ஊரணிகள் வந்து காப்பாற்றப்படணும். அந்த ஊரணி வடி வடிவமைச்சது யாரு? செட்டியார்கள். நீங்கள் இப்படி நின்று படி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே ஜாமண்டில் டைப்பாக இருக்கும். ஒரு கல் செதுக்கப்பட்டிருக்கு கல் இருக்கு பார்த்தீங்க, சீப்பாங்கல், அந்த பேருக்கு நல்ல கல் பேருங்க, நான் மறந்துட்டேன் அந்த பேர். சீப்பாங்கல்னு தான் நான் ஏன்னா எனக்கு நான் அந்த கல் சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும். ரெட் கிரானைட் அது ஒரு அது சிவப்பு கல்லாக இருக்கும். அது அந்த ஊரணி ஃபுல்லாக அதெல்லாம் பதிச்சிருப்பாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் அந்த குளங்கள் இருக்குல்ல, குளங்கள் மண் போட்டிருப்போம்ல, அவங்க மண் போட மாட்டாங்க. மண் குளத்தை நோண்டி கம்மை நோண்டி அது சைடில் வந்து கல்லை பதிச்சிருப்பாங்க. தண்ணி வந்து அதிலே தேங்கி நிற்கும். இந்த பச்சலூர் தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து பால் மாதிரி இருக்கும் குடிக்க. மக்கள் வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் குளிக்கலாமே தவிர அது குடி தண்ணிக்கு தான். அது அதை வந்து அசுத்தப்படுத்துறதோ அதை செய்யக்கூடாதுன்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடத்திக்கிட்டு இருக்கு அந்த ஊர் பக்கத்து. சில ஊரணிகள் அழியப்பட்டிருக்கு. உள்ளே போய்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஊரணி கோயில்களே கட்டின கோயில்களே எடுத்து அதை எடுத்து எடுத்து கட்ட முடியாமல் காசு வசூல் பண்ண முடியாமல் அழிஞ்ச ஊரணி நிறையா இருக்குது. நான் அரசாங்கத்தில் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி மீடியாக்கள்கிட்ட நான் வந்து கோபிநாத் அவர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போய் அதெல்லாம் பார்க்குறீங்க இதை பார்க்குறீங்க இல்லை, நீங்கள் பிறந்த ஊர் அறந்தாங்கி தானே, நீங்களுமே அந்த செட்டியார் தான் நான் கேள்விப்பட்டேன். சரியா? நீங்கள் ஏதோ ஒரு இனமாக இருங்க. நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட ஜாதியை நாங்கள் வந்து இப்போ நான் ஜாதியை பற்றி பேச மாட்டேன், அதை பற்றி பேச மாட்டேன், தெரியும் எல்லாத்தையும். நான் என்ன சொல்கிறேன், அந்த நீங்கள் ஜாதியெல்லாம் பற்றி பேச வேண்டாம். அந்த அந்த குளங்கள் குட்டைகளை எடுத்து நோண்டி இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து அந்த ஒரு இன்னமும் அந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த தண்ணி இருக்குன்னு, அந்த சுற்றுவட்டார தண்ணி இருக்குன்னா இந்த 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 ஊரணிக்கு தான் மெயின் காரணமே. அந்த காலத்துலலாம் எவ்வளோ காசு சேர்த்து ஒவ்வொரு ஒரு ஒரு குடும்பங்களும் அது சேர்ந்து கட்டின கோயிலாக இருக்கும். அது தலைமை தாங்கியிருப்பாங்கல்ல. இல்லை அந்த அந்த அதில் வந்து ஒரு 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 கூம்புன்னு சொல்லுவோம் நம்ம என்ன சொல்லுவோம், ஜீனு இல்லை ஒரு பார இப்போ தாத்தா பாட்டன் பூட்டன் அந்த மாதிரி ஒரு குடும்பம் குடும்ப சொந்த சொந்தங்கள் இருக்கும். அந்த சொந்தங்கள் யார் தலைமை எடுத்து எடுத்தாங்களோ அவங்களை கூப்பிட்டு கௌரி கௌரவிங்க. இவர் வந்து இந்த இந்த ஊரணி அவர் தான் வடிவமைச்சு கட்டினது, உல இந்த ஊர் மக்கள் செஞ்சது, இந்த செட்டியார் எடுத்து கட்டினது. நான் பார்த்து நான் தேடி பார்த்த வரைக்கும் செட்டியார்கள் தான் அதில் அதிகம். நிறைய செட்டியார்கள் அவங்க சொந்த காசு ஒரு பத்து குடும்பங்கள் சேர்ந்து கட்டின ஊரணிகள் இருக்குது, கோயில்கள் இருக்குது அந்த காலத்தில். இந்த காலத்துக்கு இந்த இப்பெல்லாம் கிட்ட போக முடியாது. நீர்மலை மத்திய நம்ம இப்போ பேசுகிறோம், காமராஜர் அதை செஞ்சார். நான் படிக்கும்போது என்னோட என்னோட நம்மளோட நான் படிக்கும்போது என்னோட ஸ்கூல் டயத்தில் வந்து ஒரு அன்டில் எயிட்டி எயிட்டி ஒன் வரைக்கும், எயிட்டி சாரி எயிட்டி ஒன் இல்லை எயிட்டி ஒன்ல நான் பிறக்கிறேன் இப்போ சின்ன பிள்ளை. ஸோ ந நைன்ட்டி எயிட்டி செவன் எயிட்டி நைன் வரைக்கும் பிஎம் டிஸ்ட்ரிக்ட், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட மாவட்டம் அது அப்படின்ட்டு அதில் டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும், ஒவ்வொரு மாவட்டம். இப்போ தான் பேரெல்லாம் மாற்றிட்டாங்க, மாற்றி சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுருக்காங்க. ஸோ நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, எல்லாரையும் பற்றி நம்ம பேசுகிறோம், முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறோம், வேலுநாச்சியாரை பற்றி பேசுகிறோம், என்னோட ரீசன் நான் சொல்கிறேன். சரியா? அது நான் காமராஜரை பற்றி பேசுகிறோம் தனியாக, அவர் இது டேம் கட்டினது. இங்கே பல பல அது மாதிரி மக்களுக்கு வீட்டுக்கு உபயோகத்துக்கு கொடுக்குற தண்ணிகள் கட்டின என்ன சொல்கிறது, ஊரணிகள் கட்டி பக்கத்தில் இருக்க கிணத்துக்கு தண்ணி கொடுத்த வந்து செட்டியார்கள். வேலுநாச்சியாரை பற்றி பேசுகிறோம், அங்கிட்டு இவரை பற்றி பேசுகிறோம், அவரை பற்றி பேசுகிறோம், எவரை பற்றி யாரை பற்றி பேசுகிறோம், இவங்களை பற்றி பேசுகிறது யாருமே இல்லை. அப்படிதான் என்னோட ஒரு கணிப்பு. இல்லை நானும் வீடியோஸ் நிறையா பார்க்கலையோ அப்படின்னு என்னோட ஒரு யாரும் பற்றி இதை பற்றி ஊரணியை பற்றி பேசியிருக்கீங்களா இல்லையா? இல்லை காரைக்குடியில் நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் தாமதி வாழ்ந்துட்டு காரைக்குடி வந்து முன்னாடிக்கு மாதிரி இல்லைங்க காரைக்குடி. நான் காரைக்குடி பயணங்கள்ன்ட்டு இது ஃபஸ்ட்டு பார்ட்டு. நான் எனக்கு நேரம் கிடைக்கும் போது செகண்ட் பார்ட்டு தேர்டு பார்ட்டு நான் போடுறேன். சரியா? என்னோடய மைண்டும் அது மாதிரி வர வர அந்த ஸ்டேஜுக்கு வரணும். நான் எனக்கு பேசணும்னு எனக்கு தோணுச்சு, நான் வந்து பேசி ஆகணும். காரைக்குடியில் இருக்க அந்த செட்டியார்கள் வந்து பெருமைப்படணும். அந்த அதை கை எடுத்து செஞ்ச கோயில்கள், அவருக்கு கட்டின கோயில்கள் நிறையா இருக்குது. உள்ள செட்டிநாடுக்குள்ளே நிறையா கோயில்கள் இருக்குது. சாப்பாட்டுக்கு பற்றியும் ஃபேமஸ் இல்லைங்க காரைக்குடி. சரியா? படிப்புக்கு ஃபேமஸ்ஸு, அங்கே இருக்க ஊரணிகளுக்கு கோயில்களுக்கு ஃபேமஸ்ஸு. உள்ளே போய் பாருங்கள், அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அவங்களோட கலை நயங்கள் அதில் வந்து அவங்களோட அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நான் கோபிநாத் மாதிரி உள்ள டிவி ஆங்கருக்கு, அது மாதிரி காரைக்குடி அந்த ஏரியாவில் இருக்க நபர்கள், என்ன சொல்கிறேன்னா டேரக்டர், படத்தை படம் எடுக்கிற டேரக்டரு, இந்த குளங்கள் குட்டைகளை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எடுங்க, எடுத்து மக்கள்கிட்ட பதிஞ்சு வைங்க அப்படிங்கிறது என்னோட சின்ன ஒரு வேண்டுகோளுங்க. அங்கே உள்ள செட்டியார்களை வந்து மக்கள்கிட்ட காமிங்க, இவ்வளோ செஞ்சுருக்காங்கங்க. இப்போ மருதுபாண்டியர்கள் இருக்காங்க, ஒரு இது செஞ்சார், வேலுநாச்சியார் இதை செஞ்சாங்க, புலித்தேவன் இதை செஞ்சான், காமராஜர் இதை செஞ்சார், ராஜராஜ சோழன் அதை செஞ்சார் அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட படி நம்ம சொல்கிறோம். ஒரு அரசு அரசியல் அரசியல் மூலியமாக நம்ம போய் சொல்கிறோம். அது மாதிரி இதை உங்களையும் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு தான் என்னோட ஒரு ஒரு இது. இவங்க செய்த தொண்டுகள் அதிகம். அழகப்ப செட்டியார் செ- செஞ்சதெல்லாம் நான் வந்து பட்டியல் போட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது இல்லை என்னென்ன செஞ்சுருக்காரு, எத்தனை மக்கள் படிச்சுட்டு இருக்காங்க, எத்தனை பேர் அதில் பயனடைஞ்சிருக்காங்க அங்கே அடுத்ததை நான் சொல்கிறேன். நான் எப்படி பள்ளிக்கூடம் போவேன், என்னை எப்படி கொண்டுட்டு போவானுங்க பள்ளிக்கூடத்து ஹாஸ்டலுக்கு, அதையும் படுத்தி நான் அதை சொல்கிறேன். அது போகும்போது சவுண்டெல்லாம் மாறுங்க. காரைக்குடியில் நுழையும் போதே சவுண்டெல்லாம் மாறும். அங்கே உள்ள பேக்கரி டிசோட்டா, சார்லஸ் பேக்கரி, அந்த பையனோட படித்தான். அந்த சார்லஸுங்கிறது என்னோட கிளாஸ்மேட்டு. அவங்க எல்லாம் என்ன எனக்கு அவன் மூஞ்சா மறந்து, பட் வந்து அவனோட அவனோட பேக்கரி அது. எயிட் ஸ்டாண்டர்டில் என்னோட படித்தான் சார்லஸ் பேக்கரி. பேக்கரி டிசோட்டா ஃபேமஸான பேக்கரி டிசோட்டா. காரைக்குடியில் வந்து அன்னபூர்ணா ஹோட்டலு, மலர் ஹோட்டலு. அவன் அவன் என் ஃப்ரெ- என் என் ஃப்ரெண்டு மலர் ஹோட்டலோட பஸ் ஸ்டாண்டு கிட்ட பெரிய ஒரு ஹோட்டல், அதான் பெரிய பைசா நடிகர் நடிகராக தங்குவான். ஸோ காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாம். குன்னக்குடி. ஆனால் எனக்கு என்னென்னா செட்டியார்களை பற்றி, அவங்க செஞ்ச தொண்டை பற்றி கோபிநாத் போல நபர்கள் கட்டாயமாக பேசணும், மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் வைக்கணும். அந்த குடும்பங்கள் வந்து மேடை ஏறி அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒரு வேண்டுகோள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அடுத்த காணொலியில் காரைக்குடியோட பயணங்களை பற்றி நான் பேசுகிறேன். நன்றி.